Hey folks, welcome back to our channel Hollywood Hub Tamil. உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி Batman டே. ஸோ அதனால் இந்த வீடியோவில் Batman மூவிக்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு அப்படியே ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பென்குயின் சீரீஸோட எபிசோட் 1 ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதவங்க போய் உடனே பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கு. ஸோ ஓகே, சரி Batman மூவிக்கான அப்டேட்குள்ளே வரலாமா? ஸோ Batman மூவியோட director Matt Reeves Batman 2 மூவிக்கான அப்டேட் கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா Batman 2 மூவிக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ Batman 2 மூவிக்கான ஷூட்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா 2025 ஸ்டார்டிங்லேருந்து அந்த மூவிக்கான ஷூட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Batman மூவி ஃப்ரான்ச்சைஸுக்கு ஒரு ட்ரையாலஜி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட Matt Reeves சொல்லியிருக்காரு. இந்த ட்ரையாலஜியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி ஸ்டோரி பிளாட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். அதாவது நிறைய க்ரைம்ஸை நம்ம Batman சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. நீங்கள் மேட் ரீவ்ஸோட Batman மூவி பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் கூட ராபர்ட் பேட்டின்சன் Batman பார்த்தீங்கன்னா நிறைய க்ரைம்ஸ் நம்ம ரிட்லர் பண்ண கொலையெல்லாம் நிறைய சால்வ் பண்ணுற மாதிரியும் தான் இருந்தது. ஸோ அதனால் இந்த ட்ரையாலஜி மூவி கூட ஒரு க்ரைம் த்ரில்லராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ யாரெல்லாம் Batman மூவிக்காக வெயிட் பண்ணிட்டு, Batman 2 மூவிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த Batman ஃப்ரான்ச்சைஸுக்கு ஒரு ட்ரையாலஜி வர்றதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, ஆர்கம் அசைலம் சீரீஸை வேறு கேன்சல் பண்ணி தொலைச்சிட்டாங்க நம்ம டிசி. ஸோ Batman மூவியாவது கொஞ்சம் நல்லபடியாக பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு Batman ஃப்ரான்ச்சைஸுக்கு ஒரு ட்ரையாலஜி வர்றது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.